வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இன்று வாஷிங்டனில் அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சு நடத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு தெரிவித்திருந்த இரங்கலை கொலம்பியா அதிகாரப்பூர்வமாக திரும்பப் பெற்றுள்ளது. மூவர்ண கொடி ஏந்திய ஃபிட் இந்தியா சிறப்பு சைக்கிள் பேரணி நாளை புதுதில்லியில் தொடங்குகிறது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் 8 தங்கம், 10 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 24 பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். லோக் மாதா தேவி அஹில்யாபாயின் 300வது ஜெயந்தியையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மகளிருக்கு அதிகாரமளிக்கும் மகா சம்மேளன் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பஹல்காம் தாக்குதலில் மகளிர் சக்திக்கு எதிராக தீவிரவாதிகள் விடுத்த சவாலுக்கு தக்க பதிலடி தரப்பட்டதாகவும் கூறினார். மத்திய பிரதேச மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து பேசிய பிரதமர், தேவி அஹில்யாபாயின் மகளிர் முன்னேற்றத்திற்கான சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். மகளிர் தலைமையிலான முன்னேற்றம் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். அரசு எடுக்கும் ஒவ்வொரு முக்கிய முயற்சியிலும் மகளிர் இருப்பதாக அவர் கூறினார். அனைத்து துறைகளிலும் மகளிரின் பங்களிப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக கூறிய அவர், வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மகளிர் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். வேளாண் துறையில் உற்பத்தியை பெருக்குவதற்கு கொண்டுவரப்பட்ட ட்ரோன் திட்டத்தில் மகளிரின் பங்களிப்பு இணைக்கப்பட்டு அவர்களுக்கு வருவாயை ஈட்டித் தந்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். சந்திரயான் 3 திட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண் விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் பங்கேற்றுள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். மகளிர் பயன்பெறும் வகையில் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, வங்கிக் கணக்கு திட்டம், குடிநீர் வசதி, மின்சாரம், நவீன கழிப்பிட வசதி திட்டம் போன்றவைகளையும் மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தில் 4 கோடிக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உறுதியான கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். குடும்ப தலைவியின் பெயரில் இத்திட்டத்தின் கீழ் அதிக வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை துணை செயலர் திரு கிறிஸ்டோபர் லாண்டோ உள்ளிட்ட தலைவர்களுடன் வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி பேச்சு நடத்தியுள்ளார். இரு தலைவர்களும் தொழில்நுட்பம், வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்புக்கான முயற்சிகள் குறித்து வாஷிங்டனில் விவாதித்தனர். அமெரிக்க பாதுகாப்புத்துறையின் துணை செயலர் திரு ஸ்டீவ் ஃபீன்பர்கை சந்தித்த திரு விக்ரம் மிஸ்ரி பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் விவாதித்தார். அமெரிக்க நிதித்துறை இணை செயலர் திரு மைக்கேல் ஃபால்கெண்டரை சந்தித்து பேசியபோது பொருளாதார மற்றும் நிதித்துறை ஒத்துழைப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவது குறித்து விவாதித்தனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு தெரிவித்த இரங்கலை கொலம்பியா அதிகாரப்பூர்வமாக திரும்பப் பெற்றுள்ளது. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான குழுவினர் கொலம்பியாவில் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் ரோசா யோலாண்டாவை சந்தித்து பேசியபோது ஆபரேஷன் சிந்தூரின் துல்லிய தாக்குதல் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் உள்ள அப்பாவி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தீவிரவாதிகள் மற்றும் பாகிஸ்தான் ராணுவ அமைப்புகளை குறிவைத்தே துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆதாரங்களுடன் எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் பொதுமக்கள் உயிரிழந்ததாக கொலம்பியா இரங்கல் அறிக்கை வெளியிட்டது இந்தியாவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கொலம்பியா அரசு அந்த இரங்கல் அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக திரும்பப் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே சிவசேனா கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே தமது சியரா லியோனியன் பயணத்தை இன்று நிறைவு செய்தார். திமுக மக்களவை உறுப்பினர் திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் லாட்வியாவில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் குறித்து எடுத்துக் கூறினர். மூவர்ண கொடி ஏந்திய 25வது ஃபிட் இந்தியா சிறப்பு சைக்கிள் பேரணியை நாளை மத்திய இளையோர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். இந்த பேரணியில் முக்கிய பிரபலங்கள் பங்கேற்க உள்ளனர். ஒலிம்பிக் பதக்கம் வென்ற யோகேஸ்வர் தத், சர்வதேச மல்யுத்த வீராங்கனை சரிதா மோர், பாலிவுட் நடிகர் ஷர்வாரி, முன்னாள் கிரிக்கெட் வீரர் சபா ஹரீம் உள்ளிட்டோர் மூவர்ண சைக்கிள் பேரணியில் பங்கேற்க உள்ளனர். இதுகுறித்து மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உலக சைக்கிள் தினம் அடுத்த மாதம் 3ஆம் தேதி கொண்டாட உள்ள நிலையில் நாளை நடைபெறவுள்ள மூவர்ண கொடி ஏந்திய சைக்கிள் பேரணி உடல் உறுதியில் சைக்கிள் பயிற்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதோடு முப்படையினரின் பங்களிப்புக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1200க்கும் மேற்பட்டோர் இந்த சைக்கிள் பேரணியை நாளை தொடங்குகின்றனர். இந்த பேரணி நாட்டில் உள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட இடங்களுக்கு செல்லவுள்ளது. ஃபிட் இண்டியா இயக்கத்தை மேலும் வலுப்பெறச் செய்யும் நோக்கில் தேசிய கொடி சைக்கிள் பேரணியாக நடத்தப்படுவதாகவும் மத்திய இளையோர் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல பகுதிகளில் மூவர்ண கொடி பேரணி இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே ஆதமங்கலம் புதூரில் நடைபெற்ற பேரணியில் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் பிஜேபி சார்பில் தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பிரம்மோஸ் ஏவுகணை மாதிரியை ஏந்திச் சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற மூவர்ண கொடி வெற்றி பேரணியில் பிஜேபியின் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளும் அஇஅதிமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி தமிழகத்தின் திண்டுக்கல்லில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பம் மற்றும் விதை வகைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தின் வேளாண் அறிவியல் மையத்தின் விஞ்ஞானி திரு செந்தில்குமார் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நமது மாவட்டத்தில் 45 கிராமப்புற பஞ்சாயத்துகளை தேர்வு செய்து கடந்த 29ஆம் தேதி முதல் தினந்தோறும் 3 குழுக்களாக பிரிந்து 3 ஊராட்சிகளுக்கு சென்று பல்வேறு விதமான விவசாய சேவைகளை, பயிற்சிகளை வழங்கி விவசாயிகளுடன் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்று தேவையான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றது. இந்த கரீப் பருவத்திற்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு தெரிவித்தல், அங்கக விவசாய முறைகளை ஊக்குவித்தல், மண்வள அட்டையினுடைய அடிப்படைக்கு ஏற்ப பயிர்களை தேர்வு செய்தல், சமச்சீர் உர பயன்பாட்டை தெரிவித்து ஊக்கப்படுத்துதல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் நவீன உபகரணங்களை பயன்படுத்தி நவீன விவசாயத்தை ஊக்குவித்தல், மத்திய அரசு திட்டங்கள் விவசாயிகளுக்கு பரந்தளவில் சென்றடைவதை உறுதி செய்தல் போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகளையும் விழிப்புணர்வு முகாம்களையும் நடத்தி வருகின்றது. இவற்றுடன் விவசாயத்தில் ட்ரோன்களின் செயல்பாடுகள், அதனுடைய முக்கியத்துவம் போன்றதையும் விளக்கி வருகின்றோம். விவசாயம் சார்ந்த கால்நடைகள் இருக்கக்கூடிய பராமரிப்பு முறைகளையும் விவசாய பெருமக்களுக்கு விஞ்ஞானிகள் வழங்கி வருகிறார்கள்.
மத்திய அரசின் இளையோர் விவகாரங்கள் துறையும் மருந்துகள் உற்பத்தி மற்றும் கட்டுப்பாட்டுத் துறையும் இணைந்து 15 நாள் மக்கள் மருந்தக அனுபவ பயிற்சி திட்டத்தை நாளை தொடங்குகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள 5 மக்கள் மருந்தகங்கள் தெரிவு செய்யப்பட்டு 5 தன்னார்வ இளைஞர்கள் பயிற்சிக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். மக்கள் மருந்தகங்களின் அன்றாட நடவடிக்கைகளில் அவர்கள் பங்கு பெற்று மருந்துகளை விற்பனை செய்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவான மருந்துகள் குறித்த விவரங்களை தெரிந்து கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, பொது சுகாதாரம் குறித்த தகவல்களை அளிப்பது போன்ற பணிகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். இளம் தன்னார்வலர்களை மக்கள் மருந்தகங்களில் இணைப்பதன் மூலம் அவற்றின் சேவைகள் மேம்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் 8 தங்கம், 10 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 24 பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. தென்கொரியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான இன்று இந்தியா 3 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கலியண்டா பூனாச்சா நெடுஞ்செழியன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 2-6, 6-2, 11-9 என்ற செட் கணக்கில் நியூசிலாந்தின் ஃபின் ரெனால்ட்ஸ், ஜேம்ஸ் what இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இன்று வாஷிங்டனில் அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சு நடத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு தெரிவித்திருந்த இரங்கலை கொலம்பியா அதிகாரப்பூர்வமாக திரும்பப் பெற்றுள்ளது. மூவர்ண கொடி ஏந்திய ஃபிட் இந்தியா சிறப்பு சைக்கிள் பேரணி நாளை புதுதில்லியில் தொடங்குகிறது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் 8 தங்கம், 10 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 24 பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.